மனுஷி திரைப்படத்தில் சில காட்சிகளை நீக்க உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. மனுஷி திரைப்படத்தில் இடம்பெற்ற சில காட்சிகள், வசனங்களை நீக்கவும் சில காட்சிகளை மாற்றியமைக்கவும் இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. மேலும் மனுஷி படத்திற்கு சென்சார் சான்று வழங்க மறுக்கப்பட்டதை எதிர்த்து இயக்குநர் வெற்றிமாறன் தொடர்ந்த வழக்கு முடித்து வைக்கப்பட்டிருக்கிறது. காட்சிகளை மாற்றியமைத்து 2 வாரத்தில் மீண்டும் சென்சார் சான்றிதழுக்கு விண்ணப்பிக்கலாம் எனவும் உயர்நீதிமன்றம் தெரிவித்திருக்கிறது. அண்மை செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம். மேலும் விவரங்களை எமது செய்தியாளர் சுரேஷ் வழங்க கேட்கலாம். வணக்கம் சுரேஷ், இந்த உத்தரவு தொடர்பான முழு விவரங்கள் என்ன பதிவு பண்ணுங்க.
வணக்கம். நடிகை ஆண்ட்ரியா நடித்திருக்கக்கூடிய மனுஷி திரைப்படத்தை இயக்குனர் வெற்றிமாறனின் கிராஸ் ரூட் பிலிம் கம்பெனி தயாரித்திருக்கிறது. படத்தை வந்து கோபி நயினார் இயக்கியிருக்கிறார். இசையமைப்பாளர் இளையராஜா படத்துக்கு இசையமைத்திருக்கிறார். இந்த படத்தை வந்து பார்வையிட்ட சென்சார் போர்டு வந்து 37 ஆட்சேபகரமான காட்சிகள் மற்றும் வசனங்கள் இடம்பெற்றுள்ளதாக சொல்லி அது சென்சார் போர்டு சான்றிதழ் வழங்க மறுத்தது. இதை எதிர்த்து பட தயாரிப்பாளர் வெற்றிமாறன் உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தாக்கல் செய்திருந்தார். இந்த வழக்கை விசாரித்த நீதிபதி ஆனந்த் வெங்கடேஷ் கடந்த 24ஆம் தேதி இந்த படத்தை வந்து பார்வையிட்டு இன்றைக்கு இந்த வழக்குல வந்து உத்தரவு பிறப்பித்திருக்கிறார். நீதிபதி ஆனந்த் வெங்கடேஷ் வந்து தன்னுடைய உத்தரவுல படத்துல வந்து கடவுள், அறிவியல், நம்பிக்கை, சித்தாந்தம், அடையாளம் ஆகியவை குறித்த வெளிப்படையான உரையாடல்கள் இடம்பெற்றிருப்பதாக சுட்டிக்காட்டியிருக்கிறார். சென்சார் போர்டு நீக்க வேண்டும் என்று பரிந்துரைத்த சில காட்சிகளை நீக்க வேண்டாம் எனவும் சில காட்சிகளை மாற்றி அமைக்க வேண்டும் எனவும் நீதிபதி உத்தரவிட்டிருக்கிறார். அதுபோல அந்த காட்சிகளை நீக்கியும் மாற்றியமைத்தும் படத்தை வந்து மீண்டும் 2 வாரங்கள்ல வந்து சென்சார் போர்டுக்கு மீண்டும் சான்றிதழ் கேட்டு விண்ணப்பிக்க வேண்டும் என்றும், அப்படி அவர் விண்ணப்பிக்கும் கூடிய பட்சத்துல அதன் பிறகு 2 வாரங்கள்ல உரிய சான்றிதழை வழங்க வேண்டும் என்று சென்சார் போர்டுக்கு உத்தரவிட்டு இந்த வழக்கை வந்து நீதிபதி முடித்து வைத்து உத்தரவிட்டிருக்கிறார்.
விவரங்களுக்கு நன்றி சுரேஷ்.
தவிர்க்க முடியாத தம்ப்நெயில்ஸ், கலக்கலான கண்டென்ட்ஸ், சினிமாவும் சீரியஸ் பிரச்சனைகளும்,
பல வருடங்கள் இடைவெளிக்கு பிறகு இந்த படத்துல ஒரு
தளபதி Vijay எப்படா பெரிய
கலகலப்பும் கைகலப்பும்,
Me too love you. Thank you so much.
அவருக்கு அந்த மாஸ் ஏத்துறது இருக்குல்ல.
தியேட்டர் தெரிக்குதுனாலே டன்னு தான்.
பிரேக்கே இல்லாமல் பிரேக்கிங் நியூஸ் சொல்லும் Thanthi TV ஆப், இன்ஸ்டா தலைமுறை வரை இறங்கி அடிக்கும் தந்தி டிவியின் டிஜிட்டல் எக்ஸ்க்ளூசிவ்.
அது தண்ணிக்குள்ளே போகும்போது ஹேங் ஆயிடுச்சு.
உங்களுக்கு Vijay சார் எந்த அளவுக்கு ரொம்ப பிடிக்கும்?
Of course, Malayalis are huge Vijay sir fans. ரெண்டு பேருமே ரொம்ப பிடிக்கும் எனக்கு.
Thanthi TV ஆப்பை இலவசமா டவுன்லோட் செய்யுங்க. ஃபாலோ பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, என்ஜாய் பண்ணுங்க.